அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது இந்த தமிழ்நாட்டில் இருக்க மீடியாக்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் ரொம்ப உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா டிஆர்பிக்காண்டியும் காசுக்காண்டியும் இங்கே உள்ள ஊடகங்கள்லாம் ஒரு நியூஸ் வந்தது, ஒரு பார்த்திங்கன்னா ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அதை பற்றி கொஞ்சம் கூட உண்மைத்தன்மை கண்டறியாமல் அதை வந்து அப்படியே டிஆர்பிக்காண்டியே போட்டு விட்டுருக்குது. அந்த வகையில் தான் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நேற்று கூட பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் இந்த தருமபுரி மாவட்டம் அரூர் பகுதியில் ஒரு அரசு பேருந்தில் பயணித்த ஒரு பெண் பயணி, 59 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண் பயணி மாட்டிறைச்சி கொண்டு போனதாகவும், அதனால் பார்த்திங்கன்னா அந்த நடத்துனர் அந்த பஸ்ஸு, அது இவ்வளோத்துக்கும் அரசு பஸ்ஸு நடத்துனர் அந்த பயணியை வந்து இறக்கி விட்டதாகவும் ஒரு நியூஸ் பார்த்திங்கன்னா ஒன்று வந்துட்டு இருக்குது நேற்றுலேருந்து. அதாவது உண்மையிலேயே பார்த்திங்கன்னா அதோட உண்மைத்தன்மை என்னென்னா அது வேறு. ஆனால் கொஞ்சம் கூட இங்குள்ள மீடியாக்களும் சரி, இங்குள்ள சமூக வலைதளங்களில் இயங்கிக்கிட்டு இருக்க நிறைய பேரும் உண்மைத்தன்மை தெரியாமல் மாட்டிறைச்சி கொண்டு போனதால தான் அந்த பெண்ணை வந்து இறக்கி விட்டதாகவும், அதுவும் ஆள் இல்லாத இடத்துல நடுவழியில் இறக்கி விட்டதாகவும், அந்த பெண் பயணி பார்த்திங்கன்னா நடந்து வந்ததாகவும் இப்படி ஒரு புகாரை பார்த்திங்கன்னா தெரிவித்து இப்போ அந்த பேருந்து நடத்துனரை பார்த்திங்கன்னா சஸ்பெண்டும் பண்ணியிருக்காங்க. அதாவது இவங்க சொல்கிற மாதிரியே பார்த்திங்கன்னா மாட்டு இறைச்சியை கொண்டு போனதுனால அவங்க இறக்கி விட்டதாக வச்சுக்கிட்டாலும் கூட உண்மையிலேயே பார்த்திங்கன்னா ஒரு மெட்ரோவில், ட்ரெயினில், ஒரு பேருந்தில் கொண்டு போகிறதா இருந்தால் இறைச்சிகளை அதை வந்து எப்படி போகணும், பார்சல் பண்ணி முறையாக பார்த்திங்கன்னா கொண்டு போகணும். திறந்த வெளியில் அதுவும் மற்றவங்களுக்கு முகம் சுளிக்கிற வகையில் என்றைக்குமே பார்த்திங்கன்னா ஒரு பொருளை கொண்டு போகக்கூடாது. இவங்க இன்றைக்கி நாளைக்கு மாட்டு இறைச்சி கொண்டு போகிறாங்க, நாளைக்கு பார்த்திங்கன்னா பன்றி இறைச்சி கொண்டு போவாங்க, அப்புறம் மனித சடலத்தை கொண்டு போவாங்க. இப்படியே பார்த்திங்கன்னா பேருந்தில் கொண்டு போயிட்டே தான் இருப்பாங்க. எதை கொண்டு போனாலும் அதை பார்த்திங்கன்னா நீங்கள் முறையாக பார்சல் பண்ணி கொண்டு போயிருக்கணும். அதை விட்டுட்டு பார்த்திங்கன்னா மாட்டு இறைச்சி கொண்டு போனதுனால அந்த பெண் பயணி இறக்கி விட்டோன்னு சொல்லி தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு நியூஸ் வரதெல்லாம் உண்மையிலே ரொம்ப கேவலமாக இருக்குது. அதுவும் இந்த திராவிட மாடல் அரசில் இந்த மாதிரிலாம் நியூஸை போட்டு பார்த்திங்கன்னா மக்கள்கிட்ட வந்து தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்த முயல வேண்டாம். உண்மையிலேயே பார்த்திங்கன்னா அந்த பெண் பயணி இறக்கி விட்டது உண்மையிலேயே ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம். ஆனால் மாட்டு இறைச்சி கொண்டு போனனால தான் இறக்கி விட்டதுன்னு சொல்கிறது உண்மையிலேயே ரொம்ப அபத்தமான ஒன்று. இனிமேலாவது வரக்கூடிய தகவல்களை உண்மைத்தன்மை கண்டறிஞ்சு நியூஸ்களை வெளியிடுங்க இங்கே உள்ள மெயின் மீடியாவும் சமூக வலைதளங்களும்.